ஜெய் பீம் அப்படின்னு பல விதமான கோஷங்கள் எல்லாத்தையும் கையில எடுத்துப்பாங்க. எதுக்குனாலும் ஒரு 10 பேரை வச்சு பாராட்டு விழா அவருக்கு அவரே நடத்திக்குவாரு. பெண்களை வந்து வணங்கக்கூடிய ஒரு ஸ்தானத்துலதான் வந்து பல்லு போன கிழடுகளை கூப்பிட்டு ஸ்டாலின் ஐயா தான் எங்களுக்கு வந்து வாழ்க்கையை ஒரு நாலே நாலு வயசான டிக்கெட்டை வச்சுக்கிட்டு நாங்க தான் வந்து டங்ஸ்டனை நிப்பாட்டினோம் அப்படின்னு சொல்லி ஒரு காமெடி அரங்கேற்றத்தை வந்து உங்க பிரச்சனையை உங்களுக்கு முடிக்க வக்கு இல்ல, நீங்க என்ன மத்திய அரசாங்கத்தை கேள்வி கேட்கிறீங்க.
One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் பாஜகவிலிருந்து தூத்துக்குடி வடக்கு மாவட்ட இளைஞரணி தலைவர் திரு Dinesh Rhodi அவர்கள். வணக்கம் சார், உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம்.
வணக்கம். வணக்கம் சுபா, உங்க நேயர்களுக்கும் என்னுடைய வணக்கம்.
Yes sir. Sir, என்ன சார் ஒரே பரபரப்பா இருக்கு. 2026 கூட்டணி தேர்தல் அதெல்லாம் பார்க்கும்போது நிறைய மாற்றங்களை எதிர்பார்க்கலாம்னு சொல்றாங்க. பார்ட்டி வித் டிஃபரன்சஸ்ங்கிறதுனால என்ன மாதிரியான சர்ப்ரைசஸ தமிழ்நாட்டு மக்களுக்கு தர காத்திருக்கீங்க?
தமிழக பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து அமைப்பு தேர்தல் நடந்துகிட்டு இருக்குது. எல்லா பகுதிகளிலையும் வந்து மாவட்ட தலைவர்களை தேர்ந்தெடுக்கிறதா இருக்கட்டும், அதுக்கு அடுத்து அதுக்கு கீழே இருக்க மண்டல் தலைவர்கள், கிளை தலைவர்கள் இவங்க எல்லாம் தேர்ந்தெடுத்து இப்ப மாவட்ட தலைவர்களை தேர்ந்தெடுத்துட்டு இருக்கிறாங்க. நம்ம அடுத்து மாநில தலைவர் அவர்களை திருப்பியும் தேர்ந்தெடுக்கிற நிகழ்வு இருக்குது. அதுக்கப்புறம் தேசிய தலைவரை தேர்ந்தெடுக்கக்கூடிய நிகழ்வு இருக்குது. பாரதிய ஜனதா கட்சி ஒரு ஜனநாயக பூர்வமான கட்சி. தொடர்ந்து ஒவ்வொரு 3 வருடத்திற்கு ஒரு முறையும் அமைப்பு தேர்தல் நடத்தி ஒரு ஆக்கப்பூர்வமான தலைவர்களை அந்த இடத்துக்கு இப்ப அமர்த்துவது அப்படிங்கிறது ஒரு நடைமுறையில இருக்கக்கூடிய பணி. அது நடந்துட்டு இருக்கு. அதுல வந்து எங்களுக்கு ஒரு பெரிய சர்ப்ரைசஸ் எல்லாம் தெரியலையே.
சார், இருந்தாலும் தமிழக பாஜக தலைவர் அவர் அறிவிக்கிற வரைக்கும் மக்களை தாண்டி ஊடகங்களை தாண்டி எல்லாருமே எதிர்பார்ப்பா இருக்காங்க. யூஸ்வலா வந்து ஏதாவது ஒரு கட்சியோட தலைவர்னா தொண்டர்கள் எதிர்பார்ப்பா இருப்பாங்க, இல்லைன்னா அவங்களுக்கு கீழே இருக்கிற தலைவர்கள் நமக்கு என்ன போஸ்ட் அந்த மாதிரி நினைச்சு எதிர்பார்ப்பாங்க. ரொம்ப வித்தியாசமாக ஆனாலும் ஆச்சரியத்தக்க வகையில் எல்லா கட்சியினருமே இந்த மாவட்டத்தை இந்த மாநில தலைவரை மாத்த மாட்டாங்களான்னு யோசிக்கிற அளவு நினைச்சிட்டு இருக்காங்க சார் தமிழகத்துல. இதை பார்க்கும்போது எப்படி சார் இருக்கு? அந்த அளவு பாஜக வந்து மக்களை சென்றடைந்து விட்டது அப்படின்னு எடுத்துக்கலாமா சார்?
இல்ல, பாரதிய ஜனதா கட்சியை பத்தி புரிஞ்சுக்காதவங்க வேணா அந்த மாதிரி யோசிப்பாங்க. ஏன்னா வந்து ஒரு வாஜ்பாய் வேண்டான்னு நினைச்சாங்க. வாஜ்பாய் போனதுக்கு அப்புறம் modi ன்னு ஒருத்தர் வந்தாரு. வாஜ்பாய் எவ்வளவு நல்லவர், இப்ப modi தான் ரொம்ப மோசமானவருங்கிற லெவலுக்கு இப்ப சொல்லிட்டு இருக்காங்க. நாளைக்கு modi போனாருன்னா இன்னொரு யாரு வருவாங்கங்கிறது தெரியாது. அது நிச்சயமாக நாளைக்கு modi நல்லவர்னு சொல்லக்கூடிய அளவுலதான் அடுத்து வர்ற ஒரு தேசியத்துல வரக்கூடிய ஒரு பிரதமரோ ஒரு தலைவரோ இருப்பாங்க அப்படிங்கிறத நாங்க உறுதியா நம்புறோம். ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி தனக்குத்தானே தன் கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய தலைவர்களை ஐடென்டிஃபை பண்ணி மக்களுக்கு பொது வெளியில கொடுக்கக்கூடிய ஒரு கட்சி. அது அந்த வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திக்கிட்டு நிறைய தலைவர்கள் வந்து மக்களை ஈர்க்கக்கூடிய தலைவர்களா உருவாயிருக்கிறாங்க. அதுல ஒரு தலைவரா இன்னைக்கு தலைவர் annamalai அவர்களும் தமிழ்நாட்டுல ஒரு மிகப்பெரிய ஆக்கப்பூர்வமான சக்தியா கடந்த 3 வருஷத்துல வந்து பயணம் பண்ணி அவங்களுடைய அரசியலை மக்கள் கிட்ட எடுத்து வச்சு இன்னைக்கு தனித்துவமான அரசியல், அவருக்குன்னு ஒரு தனி அடையாளம் கொண்டு தமிழக அரசியல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறாரு. அதனால அதோடைய அதிர்வலைகள் வந்து இன்னைக்கு எல்லா கட்சியிலையும் கூட இருக்குது. எங்க தலைவர் annamalai அவர்கள் இன்னும் நீடிச்சாருன்னா நமக்கு பெரிய தொந்தரவா இருக்குமோ, தலைவலியா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரியான பயத்துல மாத்துவாங்களா, மாத்திடுவாங்களா? நிச்சயமா மாத்ததான் போறாங்க. அது என்னைக்கா இருந்தாலும் 6 வருடம் அதிகபட்சம். 6 வருடத்துக்கு அப்புறம் எப்படி இருந்தாலும் மாத்ததான் போறாங்க. அது வந்து இன்னைக்கு மாத்திட்டாங்கன்னா உடனே வந்து என்ன குப்பையில கிடாச போறது கிடையாதுல்ல. ஒருவேளை தலைவர் annamalai அவர்களை மாத்திட்டு வேற ஒரு தலைவர்களை கொண்டு வராங்கன்னாலும் கூட தலைவர் annamalai அவர்களை ஒரு தேசிய அளவுல அவருடைய ஆக்கப்பூர்வமான பணிகள் தேவை அப்படிங்கிற முடிவுல கட்சி இருந்ததுன்னா மட்டும்தான் அந்த முயற்சியை மேற்கொள்ள போறாங்களே தவிர, annamalai யை வந்து ஒதுக்கணும், annamalai அவர்களை அப்படிங்கிறதுனால மாத்த போறாங்க அப்படிங்கிற சூழ்நிலைகளுக்கு கேள்விக்கு இங்க பதிலே கிடையாது. ஒவ்வொரு வரலாற்று இந்து மதம் நீங்க எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்குன்னு இல்லை, அது பல நூற்றாண்டுகளாகவே வந்து ஒரு கலாச்சார ஒடுக்குமுறைகளுக்கு உட்பட்டு அது வந்து நிறைய மாறிடுச்சு. அதோடைய கலாச்சாரத்தினுடைய தன்மையே மாறிடுச்சு. இன்னைக்கு நிறைய இந்து மதத்துல வந்து நிறைய இந்த சதி இருக்கு, பெண்கள் ஆண்கள் இறந்துட்டாங்கன்னா உடனே உடன்கட்டை ஏறணும்னு சொல்றாங்க. இதெல்லாம் இந்த காலத்துக்கு ஒத்து வருமா? இந்து மதத்துல இந்த மாதிரியான நடைமுறைகள்லாம் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான டிபேட்ஸ் எல்லாம் இருக்குது. பட் உண்மையிலேயே நம்ம எடுத்து பார்த்தோம்னா பெண்களை ஒரு சக்தியாக போற்றிட்டு பெண்களை வந்து வணங்கக்கூடிய ஒரு ஸ்தானத்துலதான் வந்து இந்து மதம் வந்து வச்சிருந்தோம். ஆனால் அது எப்போ இந்த சதி உடன்கட்டை ஏறுவது அப்படிங்கிற பழக்கங்கள்லாம் வர ஆரம்பிச்சது அப்படின்னா, முகலாயர் படையெடுப்புகள் வந்து இந்தியாவுக்குள்ள வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இந்து ஆண்களை வந்து கொன்னதுக்கு அப்புறம் அவங்களுடைய பெண்களை வந்து அவங்களுடைய வேட்டைக்கு இரையாக்குவது அப்படிங்கிற மாதிரியான சூழல்லாம் நடக்கும்போது அந்த ராஜ்புட் சமூகத்துல இருக்கக்கூடிய பெண்களே வந்து நம்ம வந்து ஒரு படையெடுப்புல சிக்கி அவங்க கிட்ட வந்து சீரழிஞ்சு சாகிறத விட நம்ம உடன்கட்டை ஏறி சாகிறது எவ்வளவோ மேல் அப்படின்னு சொல்லி நடந்த விஷயங்கள் தான் சதி. அது வந்து பல முன்னோர்கள்ல இருந்து முகலாயர் படையெடுப்புக்கு முன்னாடியில இருந்தே இது வழக்கமான இதா வச்சிருந்தாங்கிறதுலாம் கிடையாது. இது வந்து ஒரு ஒடுக்குமுறைகளுக்கு உள்ளாகும் போது அந்த கலாச்சாரத்துல நிறைய மாற்றங்கள் நிகழுது. அதே மாதிரிதான் வந்து அதை வச்சு எப்படி இப்போ வந்து உருட்டிக்கிட்டு பெரியார் தான் வந்து இது எல்லாத்தையும் காப்பாத்தினாரு, இல்லாட்டி இன்னைக்கு இருக்கிற எல்லா பெண்களும் வந்து உடன்கட்டை ஏறி இருப்பாங்க, இவங்களை காப்பாத்துனதெல்லாம் பெரியார் தான் அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்கன்னா அது வந்து பியூரா வந்து இந்து மதத்துக்கு எதிராக ஒரு நரேட்டிவ், இந்து மதத்தை வந்து ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு நரேட்டிவ். அது வந்து ஆங்கிலேயர்களும் முயற்சி பண்ணி பார்த்தாங்க, முகலாயர்களும் முயற்சி பண்ணி பார்த்தாங்க. இது வரைக்கும் எதுவும் முடியல. இன்னும் அசைக்க முடியாமல் மக்களுடைய நம்பிக்கையோட இன்னைக்கு பெரும்பான்மையான இந்து மக்கள் இன்னமும் வந்து இறை வழிபாடை வந்து உறுதியா நம்பிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல் நிலவுது. தமிழ்நாட்டுல நமக்கு தெரியும், தமிழ்நாட்டுல திராவிட முன்னேற்ற கழக அரசு ஒருதலை பட்சமாக தொடர்ந்து ஹிந்து விரோத போக்கை வந்து தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க. முஸ்லிம் மக்கள்னு சொல்ல முடியாது, குறிப்பிட்டு ஒரு சில பிரிவினைவாதிகள் அப்படின்னு சொல்லலாம், தீவிரவாதிகள்னு சொல்லலாம். ஒரு சில தீவிரவாதிகள் இருக்காங்க. இந்த மாதிரி கோயிலுக்கு குண்டு வைக்கிறது, சிலிண்டர் பாம்பு வைக்கிறதுக்கு பிளான் பண்ணதா இருக்கட்டும், இந்த மாதிரி சூழல்கள். அதே மாதிரி இந்து மக்களுக்கு ஒரு சில குறிப்பிட்ட முஸ்லிம் அப்படிங்கிற போர்வையில இருந்துகிட்டு தூண்டுதலை ஏற்படுத்தி இப்ப இவங்களுடைய எண்ணம் என்னன்னா, இந்துக்கள் எல்லாரும் முஸ்லிம்களை திட்டணும், உடனே சிறுபான்மை மக்கள் எல்லாரும் இன்செக்யூரிட்டியா ஃபீல் பண்ணணும், அவங்க திருப்பி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஓட்டு போடணும். இது வந்து ஒரு தொடர்ந்து இது நடந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன் தமிழ்நாட்டுல. அது வந்து இஸ்லாமிய மக்களா வந்து உணர்ந்து நம்ம வந்து ஒரு கூண்டு கிளியா இருக்கிறோம் அப்படிங்கிறத உணர்ந்து அவங்க அதுல இருந்து வெளியில வராம வேற யாராலும் அந்த மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது. அவங்க சீக்கிரமே உணர்வாங்கன்னு நினைக்கிறேன். திமுகவுடைய அரசியல் சூழ்ச்சிகளுக்கு பலியாகாம உண்மையான இந்த தேசத்துல உண்மையிலே இந்த இங்க இருக்கக்கூடிய முஸ்லிம் மக்கள், இஸ்லாமியர் மக்கள் நிறைய பேர் மேல எனக்கு மரியாதை அவங்க மேல எனக்கு நிறைய உண்டு. நான் இந்த நாட்டுல வந்து பிரிவினை ஏற்பட்டப்போ பாகிஸ்தானுக்கு போறீங்களா, இந்தியாவிலேயே இருக்கீங்களா அப்படின்னு கேட்டப்போ நாங்கெல்லாம் வந்து இந்தியாவிலேயே இருக்கோம், எங்களுக்கு இந்தியா தான் தாய்நாடு அப்படின்னு சொல்லி இந்தியாவை வந்து தாய்நாடா ஏத்துக்கிட்டு இங்க இருக்கக்கூடிய மக்கள் நிறைய இருக்கிறாங்க. ஆனா அதுல இருக்கக்கூடிய ஒரு சிலருடைய அந்த சூழ்ச்சி, அரசியல் சூழ்ச்சிக்கு இரையாகிறதுனால இந்த மாதிரியான ஒரு குழப்பங்கள் ஏற்பட்டு இருக்குது. நிச்சயமா பாரதிய ஜனதா கட்சி சார்பில் நானும் என்னுடைய வலிமையான கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதிரி திருப்பரங்குன்றம் மலையில வந்து மாமிசத்தை சாப்பிடுறதுங்கிற போராட்டத்தை எடுக்கிறது, செய்யறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எடுக்கிறது நிச்சயமா கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். அவங்க இதுவரைக்கும் இறை வழிபாடு அங்க பண்ணிட்டு தான் இருந்தாங்க. இஸ்லாமிய மக்கள் கூட அங்க ஏதோ தர்கா வச்சு ஏதோ அப்பப்ப இறை வழிபாடு பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு யாரும் எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கல. நீங்க இப்ப சம்பந்தமே இல்லாம தர்கால போய், எந்த தர்கால வந்து முன்ன தர்காக்களை போய் நாங்க கிடா வெட்டுறோம், இந்து சமுதாயத்திலேயாவது மாரியம்மன் கோயிலு அங்கங்கயாவது வந்து கிடா வெட்டுறோம், கோழி வெட்டுறோம் அப்படின்னு சொல்லி சாப்பிடுவாங்க. அதுல ஒரு லாஜிக் இருக்கு. தர்கா இது வரைக்கும் எந்த தர்காலையும் வந்து கிடா வெட்டி நாங்க சாப்பாடு சாப்பிடுறோம் அப்படிங்கறத நான் கேள்விப்பட்டதில்லை. வேணுக்கிட்டேயும் வந்து ஒரு கலாச்சார சீர்கேடு எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஆப்போசிஷன் கொண்டு வரணுங்கிறதுக்காக எடுத்துட்டு இருக்கிற ஒரு இது பியூர்லி ஒரு அரசியலுக்காக செஞ்சுட்டு இருக்குது. திமுகவுடைய கைக்கூலிகள், திமுகவுடைய நவாஸ்கனி எம்பி, இவங்கள மாதிரியான ஆட்கள் எல்லாரும் சேர்ந்துட்டு செஞ்சுட்டு இருக்கக்கூடிய அட்ராசிட்டி.
சார், Vengaivayal பிரச்சனை கிட்டத்தட்ட 750 நாட்களுக்கு கிட்டத்தட்ட ஆக நிலையில அதை முடிவு வராம இருந்தபோது ஒரே சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் அதே சமூகத்தை சார்ந்தவர்களை இது பண்ணணும் அப்படி பர்சனல் வெஞ்சன்ஸ்ல இந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னு ஒரு ரிப்ளை வருது. ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யறாங்க. பார்த்த உடனே கூட்டணிக்குள்ள இருந்த கட்சிகள் எல்லாமே CBI விசாரணை வேணும்னு கேக்குறாங்க. ஏன் வந்து இதை வந்து இவ்வளவு நாளா வந்து அதாவது மறைத்தா இல்லைன்னா இவ்வளவு நாள் அதை வித்ஹெல்ட்ல வச்சிருந்தாங்க, இப்போ இது வெளியில வரும்போது எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்? ஏன்னா கூட்டணி கட்சிகள் கேட்கறாங்கிறத தாண்டி பாஜகவுமே CBI விசாரணைக்கு கோரியிருக்கு. ஏன் சார் இது?
அதாவது முதல்ல வந்து இந்த திமுக அரசு எப்படி அப்படின்னா, அவங்க பேசுறது எல்லாமே சமூக நீதி, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நாங்க நீதி வாங்கி கொடுப்போம், அம்பேத்கர், ஜெய் பீம் அப்படின்னு பல விதமான கோஷங்கள் எல்லாத்தையும் கையில எடுத்துப்பாங்க. ஆனா அந்த ஒடுக்கப்பட்ட மக்கள்னு சொல்லக்கூடிய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒரு நீதி வேணும் அப்படிங்கிற பட்சத்துல அது கண்டுக்காம எனக்கு என்னன்னு சொல்லி இவங்க ஒரு மனிதனா கூட மதிக்காம எனக்கு என்னன்னு சொல்லி கண்டுக்காம இருந்தாங்க இவ்வளவு நாள். அது நீங்க தொடர்ச்சியா பார்த்திருப்பீங்க. அது வந்து அந்த Vengaivayal விஷயம் தொடர்ந்து பிரச்சனைகள் இவ்வளவு நாள் கண்டுக்காமலே அவங்க அப்படியே ஓட்டிட்டே இருந்தாங்க. ஆனா ஒவ்வொரு வேற வேற பெரிய இஷ்யூஸ் வரும்போதும் கூட அந்த ஊர் மக்களும் சரி, சமூக வலைதளத்துல இருக்கிற மற்றவங்களும் சரி, Vengaivayal பிரச்சனையை உங்களுக்கு முடிக்க வக்கு இல்ல, நீங்க என்ன மத்திய அரசாங்கத்தை கேள்வி கேட்கிறீங்கன்னு சொல்லி நாக்கப்படுங்கிற மாதிரி 4 கேள்வி கேட்கும் போது அதுக்கு இப்ப பதில் சொல்ல முடியல அவங்களால. உடனே அதுக்காக சரி இதை திரும்பி திரும்பி இதையே வேங்கை வயலையே எடுத்துட்டு வந்துட்டு இருக்கானுங்களே, இதுக்கு சப்ப கட்ட கட்டி கேஸை க்ளோஸ் பண்ணி விட்டுட்டோம்னா இனிமேல் அடுத்து நாங்க வந்து அதுக்கு ஒரு திராவிட மாடல் ஆட்சியில தீர்வு கொடுத்தோம், கண்டுபிடிச்சோம் அப்படின்னு சொல்லி ஒரு கதை சொல்லிக்கலாம். நீங்க பாத்தீங்கன்னா டங்ஸ்டன் பிரச்சனைக்கே பாத்தீங்கன்னா அதை முயற்சி அதை வந்து கொண்டு வரணும்னு சொல்லி இங்க வந்து மத்திய அரசாங்கத்துக்கிட்ட கேட்டு அதை கொண்டு வர்றதுக்கான அப்ரூவல்ஸ் எல்லாம் கொடுத்து கவர்மெண்ட் எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு கடைசியில வந்து மக்கள் இந்த ஒரு பக்கம் வந்து பிரச்சனைன்னு சொல்லி எங்களுக்கு வாழ்வாதாரம் பாதிக்குதுன்னு ஆரம்பிச்ச உடனே அவங்க கூட சேர்ந்துட்டு நாங்களும் வந்து எதிர்க்கிறோம், இதை கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லி நாடகம் ஆடினாங்க. ஆனா இன்னைக்கு தலைவர் annamalai அவர்களுடைய தலைமையில கிஷன் ரெட்டி அவர்கள் அந்த போராட்ட குழுக்காரங்களை சந்திச்சு அவங்க சைட்ல இருக்கிற பாதிப்புகள் எல்லாம் கேட்டு நிச்சயமா இதை நாங்க வந்து நிறுத்துறோம் அப்படின்னு சொல்லி மத்திய அரசாங்கம் நிறுத்தி இருக்கிறாங்க. உடனே அதுக்கு அங்க உள்ள ஒரு 4 பல்லு போன கிழடுகளை கூப்பிட்டு ஸ்டாலின் ஐயா தான் எங்களுக்கு வந்து வாழ்க்கையை கொடுத்தாரு, அவரு இல்லைன்னா எங்களுக்கு இங்க
பாராட்டு விழாவும் கூட நடக்க இருக்கு சார் நாளைக்கு தமிழக முதல்வருக்கு.
ஆமா ஆமா அதை கூப்பிட்டு வச்சு அவருக்கு அவங்க அப்பா கருணாநிதி கிட்ட இருந்து இப்ப அவர் வந்து கரெக்டா கடைபிடிக்கிற ஒரே விஷயம், எதுக்குனாலும் ஒரு 10 பேரை வச்சு பாராட்டு விழா அவருக்கு அவரே நடத்திக்குவாரு. அந்த விஷயம் வந்து அவங்க அப்பா கிட்ட இருந்து அவர் தெளிவா கத்துக்கிட்டு இருந்திருக்கிறார். வேற எதை கத்திருக்கிறாரோ இல்லையோ, அவர் வந்து ஒரு சிறந்த பேச்சாளர், ஆற்றல் மிக்க கவிஞர், அதெல்லாம் அது வந்து இவருக்கு சுட்டு போட்டாலும் வரல. ஆனா இந்த விஷயங்கள் வந்து அவர்கிட்ட இருந்து நல்லா கத்துக்கிட்டு இருக்காரு. நம்ம பாராட்டு விழா எப்படி வைக்கணும், நமக்கு யாரை வச்சு பாராட்டு விழா நடத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கிறார். அதே மாதிரிதான் இப்போ வந்து ஒரு ஒரு பள்ளி போன 4 கழுதுகளை கூப்பிட்டு வச்சுக்கிட்டு அவங்க முதல்ல அந்த ஊருக்கு அவங்களுக்கும் சம்மந்தம் இருக்குதானே எனக்கு வந்து டவுட்டா இருக்கு. ஒரு 4 பெருசுங்களை கூப்பிட்டு வச்சு நாங்க தான் வந்து இந்த டங்ஸ்டனை ஏன் நிறுத்தணும், ஸ்டாலின் இல்லைன்னா இந்த டங்ஸ்டன் வந்து நிறுத்திருக்க முடியாது அப்படிங்கிறது, இல்ல பாரதிய ஜனதா கட்சி தானே நிறுத்துது அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கிறாங்க. உடனே அதுக்கு அது ஒருத்தனை வெட்டுறவனும் அவங்களே சிகிச்சை அதுக்கு வந்து மருந்து கொடுக்குறேன்னு அவனே சொன்னான்னா ஏத்துக்க முடியுமான்னு கேள்வி கேட்கிறாங்க. இது என்ன வெட்டுற, உங்களை வெட்டுனது வந்து திராவிட முன்னேற்ற கழகம், அதுவே தெரியாம அவன் காலில் வந்து ஏதோ 5க்கு 10க்கு ஏதாவது கொடுப்பான் அப்படின்னு சொல்லி அதை நம்பி பின்னாடி போயிட்டு இருக்கிற ஒரு சில ஆட்கள். நீங்களே பாத்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், அங்க உள்ள அந்த ஊர்ல எவ்வளவோ இளைஞர்கள் இருந்தாங்க, போராட்டத்தை முன்னெடுக்கும் போது எவ்வளவோ விவசாயிகள், யங்ஸ்டர்ஸ் எல்லாம் எத்தனையோ பேர் இருந்தாங்க. யாருமே அந்த இதுக்கு போகல. வயசான ஒரே ஒரு 4 வயசான டிக்கெட்டை வச்சுக்கிட்டு நாங்க தான் வந்து டங்ஸ்டனை நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு காமெடி அரங்கேற்றத்தை வந்து தமிழக முதலமைச்சர் நடத்திக்கிட்டு இருக்கிறார். நிச்சயமா அதை அங்க உள்ள மக்களும் அதை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஒரு தீர்வு வரும் அப்படின்னு நான்
இனிவரும் காலங்கள்ல தொடர்ந்து இது போல் பேசலாம் சார். நன்றி, வணக்கம் சார்.
ஒன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.